வணக்கம் எனக்கன்பானவர்களே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படியாக சொன்னார், நீ விருந்து பண்ணும் பொழுது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பாயாக, அப்பொழுது நீ பாக்கியவானாய் இருப்பாய். லூக்கா 14ஆம் அதிகாரம் 13-14. 2000 ஆண்டில் எனது மூத்த மகள் ஜாய்ஸுடைய திருமணம் நடந்தது. அப்பொழுது எனது சம்பந்தி ரெவரண்ட் டாக்டர் பெஞ்சமின் ஞானதுரை ஒன்றை சொன்னார். எனக்கென்று சொந்த பந்தங்கள் என்றால் தொழுநோயாளிகள் தான். செங்கல்பட்டிலிருந்து ஒரு பெரிய கூட்டத்தை அழைத்து கொண்டு வந்தார். நாங்களும் மனம் நோகாமல் முகம் கோணாமல் நன்றாய் அவர்களுக்கு விருந்து அளித்தோம். அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு போனார்கள். இன்றைக்கு எனது மகளும் எனது மருமகனும் குடும்பமாக பாக்கியம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். நாங்களும் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். ஏழைகளை விசாரியுங்கள், ஆண்டவர் இயேசு உங்களை பாக்கியவான் என்று சொல்வார். God bless you.